Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் சார் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
திருமலை வணக்கம்.
சார், இந்த நாடாளுமன்ற தேர்தல் நீங்க உங்களுடைய பேட்டியில தொடக்கத்திலிருந்தே நீங்க சொன்ன அந்த கணிப்பு ஏறத்தாழ ஒத்து போயிருக்குது. அதாவது ரொம்ப க்ளோஸ் சர்க்கிளாவே ஒத்து போயிருக்குது. ஒரு கரெக்டான ஒரு ப்ரெடிக்ஷனை நீங்க கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க. அதனால இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்ல பார்க்கும்போது தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளும் சரி, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் பார்த்தா மக்கள் எல்லாரும் ஒருமித்து ஒன்றாக எல்லாம் ஒரே கணக்குல சொல்லும்போது இதுதான் சரியாக இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணத்துல மக்கள் வந்திருக்கும் போது தேர்தல் முடிவுன்றது அதுக்கு முற்றிலும் மாறாக வந்திருக்குது. இந்த கருத்து கணிப்புகள் குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஃபெயிலியர் தாங்க நான் நினைக்கிறேன். ஆரம்பத்துல இருந்தே நம்ம வந்து கருத்து கணிப்புன்னு எப்படி நடத்துவோம்னா, ஜனங்கள்கிட்ட போய் கருத்து கேட்டு அதெல்லாம் ஒரு டேபுலேஷன்ல போட்டு இதானே நம்மளோட கருத்து கணிப்பு எப்போதுமே. ஆனா இப்போ உண்மையிலே நம்ம அஞ்சு வருஷமாவே யூடியூப் சேனல் அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்கு. கண்டென்ட் மட்டும் இல்ல, கமெண்ட்டையும் நீங்க அனலைஸ் பண்ணணும். ரீசன் என்ன அப்படின்னா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பாக்குறத விட யூடியூப் சேனல் பாக்குறது அதிகரிச்சிருக்கு. நம்பர் ஒன், அது நேரடியா போய் சேர்ந்துருது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாமே drawing room media, YouTube channel எல்லாமே ஒரு பர்சனல் மீடியா, கையில இருக்கிற செல்போன்ல நீங்க பாக்குறீங்க. அப்போ அவங்கவுங்களுக்கு எதுல நம்பகத்தன்மை இருக்கோ, எந்த ஒரு கமெண்டேட்டர் பேர்ல அவங்களுக்கு நம்பகத்தன்மை இருக்கோ, எந்த யூடியூப் சேனல் பேர்ல நம்பகத்தன்மை இருக்கோ அதை பாக்குறாங்க. வலசாரி யூடியூப் சேனல்களும் இருக்கு, வலசாரிக்கு எதிரான யூடியூப் சேனல்களும் இருக்கு. அப்போ எது வந்து அதிகமான பார்வையாளர்களை ஈர்த்திருக்கிறது, எது அதிகமான கமெண்ட்டுகளை ஈர்த்திருக்கிறது, எது வந்து உண்மையான பிரச்சனைகளை பிரதிபலிக்கிறது, இப்படியான அனாலிசிஸ் இப்போ ரொம்ப தேவைன்னு நான் நினைக்கிறேன். நான் ஒரு ஒன்றரை வருஷமா அப்படிதாங்க ஃபாலோ பண்றேன். குறிப்பா நான் இந்தி மொழி யூடியூப் சேனல்களை ரொம்ப ஃபாலோ பண்ணுவேன். இப்ப பல மாநிலங்களில் பேசப்படுகிற மொழி, நம்மளோட தமிழ் யூடியூப் சேனல்ல ஒரு லட்சம் அப்படின்னா இந்தி யூடியூப் சேனல்ல பத்து லட்சம்னு வச்சுக்கலாம். நீங்க சிலதெல்லாம் ஒரு கோடி கூட போகுது. பல மாநிலங்களில் பேசப்படுற மொழி, அந்த எண்ணிக்கையை வச்சு நான் சொல்லலை, அந்த எண்ணிக்கையை தொடர்ந்து வருகிற கமெண்ட் தான் நான் ரொம்ப இம்பார்ட்டண்டா நினைக்கிறேன். அதுல வந்து ட்ரெண்ட் தெரியுதுங்க. கமெண்ட்ல வந்து அவங்க அந்த ஊர்ல இருந்து போடுறாங்க. யாரோ ஒருவர் பார்க்கிறாரு, அவர் ஏதோ உத்தரப்பிரதேசத்துல ஒரு மூலையில இருக்கிறாரு, வாரணாசியில மோடிக்கு பின்னடைவுன்னு போட்டாருங்க ஒருத்தர். அதை நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணி போட்டாங்க. மூணு சுற்றுல பின்னடைவு,
தேர்தல் முடிவு வரும்போது தொடக்கம் அப்படிதானே சார் இருந்தது.
மூணு சுற்று வாக்கு எண்ணிக்கையில நரேந்திர மோடி பின்னடைவு.
ஆமா, மூணு
அதை நம்ம சொல்லும் போது மக்கள் வந்து அதுக்கு எனக்கெல்லாம் எதிர்வினை தான் வந்துச்சு. ஆனாலும் அது உண்மையா தான் இருந்தது. இப்ப நீங்க அப்படியான கமெண்ட்களை நீங்க படிக்கும்போது ரொம்ப புரிஞ்சுக்கிடலாம். இப்போ இந்தியா முழுவதும் போய் நம்ம சுற்றுப்பயணம் செஞ்சு நம்ம எந்த இதுவும் நம்ம நடத்த முடியாது. ஏன்னா அவ்வளவு பெரிய நாடு இது, பல்வேறு மொழிகள், அவ்வளவு மொழியெல்லாம் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. நமக்கு அதிகபட்சம் எனக்கு என்ன தெரியும், எனக்கு வந்து ஆங்கிலம், தமிழ், ஹிந்தி. அப்ப இதுக்குள்ளதான் நான் என்னோட பார்வையை நான் வந்து வச்சிருக்கிறேன். ஆனா அப்படி பார்த்தா அது ரொம்ப சின்ன பார்வை தான். ஆனா கமெண்ட்ஸ் பண்றவங்க மூளை முடுக்குல இருந்து கமெண்ட்ஸ் பண்றாங்க. நீங்க உங்க ஓன் யூடியூப் சேனல் அனலைஸ் பண்ணி பாத்தீங்கன்னாலே தெரியும், ஹேட் கமெண்ட் இருக்கும் அதுல, நான் அதை இல்லைன்னு சொல்லல.
வெறுப்பு கமெண்ட் வரும். அதை நம்ம புறந்தள்ளிட்டு பார்க்கணும். புறந்தள்ளிட்டு பார்த்தோம்னா உண்மையான மனநிலை வந்து தெரியும். அப்போ அந்தந்த பகுதியில் இருக்கிற ட்ரெண்டை அது பிரதிபலிக்குது. அதை நல்லா புரிஞ்சுக்கிடணும். தொகுதி ஒரு பெரிய தொகுதி, அந்த தொகுதியில பல்வேறு அந்த பெல்வீதர் பகுதிகள்னு சொல்லுவாங்க, எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய சில பகுதிகள் இருக்கும். இங்க ஓட்டு வாங்கினா தாங்க ஜெயிக்க முடியும் அப்படின்னு இருக்கும். அங்கிருந்து வர்ற கமெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். அப்போ அப்படி நீங்க பார்க்கும்போது நான் முதல்ல இருந்தே ரூரல் செமி ரூரல் ஏரியால BJP யோட ஹோல்டு போயிருச்சுன்னு நல்லாவே தெரிஞ்சது. அர்பன் ஏரியால BJP க்கு ஹோல்டு இருந்துச்சு. பெரும்பாலும் கமெண்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப அர்பன் ஏரியால இருந்து வர்ற கமெண்ட் BJP க்கு ஆதரவா இருந்துச்சு. ரூரல் செமி ரூரல் ஏரியால வந்து BJP க்கு எதிராக இருந்துச்சு. செமி அர்பன் ஏரியா வந்து கொஞ்சம் மிக்சடா இருந்துச்சு.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து மக்களுடைய மனநிலையை பிரதிபலிக்காமயே செயல்பட்டுட்டாங்க அப்படின்றதுதான் நம்மளால உணர முடியும்.
இல்ல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கு இந்த வசதி இல்ல.
அவங்களுடைய மெயின் ஸ்ட்ரீம் ஒரு பக்கம் வச்சிருந்தா கூட பிரதானமா இப்ப அவங்களும் அந்த ஒரு தளத்துக்கு தான் நோக்கி வந்துட்டு இருக்கிறாங்க.
இல்ல, யூடியூப் சேனல்ல அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களோட ப்ரோக்ராமையும் அவங்களோட நியூஸையும் கிளிப்பிங்ஸா மாத்தி போடுறாங்க. அதை நான் சொல்லவே இல்லை. நான் சொல்றது என்னன்னா ஏதோ ஒரு சித்தாந்தத்துக்கு கமிட்டான யூடியூப் சேனல்கள், அது எதுவா வேணாலும் இருக்கட்டும். இடதுசாரி சித்தாந்தமா கூட இருக்கலாம், இல்ல வந்து வலதுசாரிக்கு எதிரான சித்தாந்தமா இருக்கலாம், இல்ல இந்துத்துவ ஆதரவான சித்தாந்தமா இருக்கலாம்.
ம், ம். ஆமா.
நீங்க அப்படி வகைப்படுத்திடலாம் இல்லையா? தமிழ்ல இருக்கிற யூடியூப் சேனலை நீங்க அப்படி வகைப்படுத்த முடியும்.
ஆ, ஆ, ஆமா. ஆமா.
திமுக ஆதரவு யூடியூப் சேனல் நீங்க வகைப்படுத்த முடியும். அப்ப அந்த யூடியூப் சேனல்கள் தான் யூடியூப் சேனலோட அந்த கான்செப்ட் நான் நினைக்கிறேன். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நடத்துறது யூடியூப் சேனலுங்க, அது வேற.
ம்.
அது வந்து அந்த கமெண்ட்லாம் நான் படிக்கிறது கிடையாது. இன்னும் சொல்ல போனா வந்து அதாவது நம்ம நம்மளோட ப்ரோக்ராம பார்க்க முடியாதவங்க நம்ம கருத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சிறப்பு ஏற்பாடு. அதை தாண்டி அதுல வேற எதுவும் இல்லை. நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னாலே அந்த அந்த டிஃபரன்ஸ் உங்களுக்கு புரியும்.
ஆமா.
அப்ப ஜனநாயகத்துல சரிபார்த்து சமன் செய்யும் அமைப்புங்கிறது எல்லாத்துலயும் தேவை. இப்ப நிர்வாகம் முழுக்க முழுக்க அது வந்து மோடி ஆதரவா மாறிடுச்சு. பத்து வருஷமாவே அப்படிதான் இருக்கு நிர்வாகத்துறை. ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாத்துலயுமே வந்து ஆர் எஸ் எஸ் ஆதரவாளர்கள், மோடி ஆதரவாளர்களை பூத்திட்டாங்க. பத்து வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமா பூத்திட்டாங்க. நீதித்துறை அப்படிதான் இருக்கு, நமக்கே நல்லா தெரியுது. அது தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க அது வந்து BJP ஆதரவு ஆணையமா மாறிடுச்சு. இவ்வளவுத்தையும் தாண்டி மக்கள் வந்து எப்படி வந்து அவங்களோட சிந்தனையை கூர்மைப்படுத்துறாங்க, அந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்களேன். அதாவது எல்லாமே வந்து ஒரு ஒன் சைடா இருக்குங்க, ஆனா வாக்காளர்கள் கரெக்டா திங்க் பண்றாங்கல்ல, அது எப்படி எப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கிற இன்ஃபர்மேஷன் தானே.
ஆமா. ஆமா. அப்ப நீங்க இந்த நீங்க சொல்லக்கூடிய இந்த நீங்க வளர்ந்திருக்கிற இந்த சமூக வலைதளங்கள் தான் ஒரு காரணம். ஏன்னா அவங்க எதுவும் பகுத்தாய்வுறதுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவா இதை ச-, சமநிலைப்படுத்தி பாக்குறதுக்கான ஒரு விஷயமா இருக்குது.
டெக்னாலஜி வளருது. நீங்களும் நானும் பேசுறதை மட்டும் அவங்க எடுத்துக்க போறது இல்ல, நம்ம இன்னொரு சேனல்ல என்ன பேசுறோம்னு பாப்பாங்க தொடர்ச்சி.
எடுத்துக்க மாட்டாங்க. கரெக்ட். ஆமா.
ஏன்னா நிறைய நமக்கு வந்து வாட்ஸ்அப்ல வர்ற ஃபீட்பேக்கையும் நான் பாக்குறேன்ல.
ஆமா.
இது போகங்க நம்ம வந்து லாஜிக்கலா அனலைஸ் பண்ணணும். நமக்கு வந்து ஒரு சித்தாந்தத்துல நம்ம ஊறி இருப்போம், நம்ம வந்த விதம் அப்படி. நான் எம்ஜிஆர் பத்திரிகையில இருந்து வரேங்க, இன்னும் சொல்ல போனா எம்ஜிஆர் மன்றத்துல இருந்து வரேன், கிராமத்துல. எனக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கு, நான் அதை மறைக்கிறதெல்லாம் கிடையாது, எப்போதுமே மறைக்கிறது இல்லை. நம்ம எந்த வழியில வந்தோமோ அப்படித்தானே இருக்கோம்.
ஆமா.
நான் வந்து அக்ரிகல்ச்சர் கிராஜுவேட், திடீர்னு கெமிஸ்ட்ரி பத்தி நான் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்?
கரெக்ட்.
அக்ரிகல்ச்சர் கெமிஸ்ட்ரி வேணா தெரிஞ்சுக்கலாம். அப்ப நம்ம ஒரு குறிப்பிட்ட பாதையில பயணிச்சு வரோம். அப்ப அந்த பாதையில பல விஷயங்களை நம்ம பார்த்திருப்போம், அதுல பல மனதுல பல பிம்பங்கள் நமக்கு இருக்கு. அப்போ அந்த பிம்பத்துல நம்ம உறுதியா இருக்கிறோமா இல்லையாங்கிறதான் கேள்வி. இப்ப நான் வந்து தேர்தல் அட்டவணைக்கு முன்னாடி இருந்து BJP க்கான வாய்ப்பு இருநூத்தி இருபதுல இருந்து இருநூத்தி நாற்பது தான்.
ஆமா.
அட்டவணைக்கெல்லாம் முன்னாடியில இருந்தே நான் தாங்க சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா, ஆமா, ஆமா. அதான் அதான் தொடக்கத்திலேயே நான் சொன்னேன்.
காரணம்
தேர்தலுக்கு முந்தைய காலத்திலிருந்து உங்களுடைய கருத்து சொன்னீங்க. அது அப்படியே கிட்டத்தட்ட வந்திருக்குது அப்படின்றது தான் நம்ம பிரதிபலிச்சிருக்கு.
இருநூத்தி கரெக்டா இருநூத்தி நாற்பதுல வந்து நிக்குது BJP.
ஆமா, ஆமா.
அப்போ எந்த லாஜிக் அடிப்படையில் நம்ம சொல்றோங்கிறத நம்ம பார்வையாளர்களுக்கு விளக்கி சொல்லிடுறோம். இதுதான் இந்த லாஜிக் தான் என்று.
ம்.
என் லாஜிக் ஃபெயிலியர் ஆகுமா? ஆகலாம், நமக்கு ஒண்ணும் தெரியாது.
ம்.
ஆனா அதுதான் என் லாஜிக். என் லாஜிக் சக்சஸ் ஆயிருச்சு, மகிழ்ச்சியா இருக்கிறோம். ஃபெயிலியர் ஆகலாம், ஃபெயிலியர் ஆனாலும் நம்ம வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னன்னா நம்ம லாஜிக் நமக்கு இப்படித்தான் நம்ம போகணும்.
ம்.
இப்ப தேர்தலில் தோத்ததுக்காக யாரும் கட்சியை கலைக்க போறது இல்லைல்ல. அவங்க ஏதோ ஒரு லாஜிக்ல ஒரு ஓட் பேங்குக்கு ஒரு கட்சி நடத்துறாங்க.
கரெக்ட்.
அதே மாதிரி நம்ம ஏதோ ஒரு லாஜிக்ல நம்மளோட அனுபவத்தின் விளைவாக ஒரு பார்வையை தர்றோம். BJP தமிழ்நாட்டுல வளர்ந்துருக்கு, அது அந்த வார்த்தை நீங்க ஒத்துக்கிறீங்களா? உங்க கருத்து வளர்ந்துருக்கு, நான் வளரலன்னு நினைக்கிறேன்.
வளர்ந்திருக்கு. ஆமா, ஆமா. வளர்ந்திருக்கு. ம்.
சிம்பிள், என்னோட கால்குலேஷன் சொல்றேன்.
என் ஆ.
ஏன்னு இப்ப BJP ங்கிறது annamalai மட்டும் இல்ல இல்ல மூணு வருஷத்துக்கு ஒருக்கா அங்க மாநில தலைவரை மாத்திடுவாங்க.
ஆமா. கரெக்ட். இல்ல. ஆமா.
இப்ப நட்டாவை மாத்திட்டு திருப்பி சௌகானை கொண்டு வர போறதாக எனது நண்பர்கள் சொல்றாங்க. அவரை மோடி ஓரங்கட்டி வச்சிருந்தாரு ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் பிரச்சாரத்துல.
ம்.
அத்வானி என்ன சொன்னாருன்னா, அகமது நகர்ல மோடி மட்டும் வந்து ஹேட்ரிக் முதல்வர் கிடையாதுங்க, அது மூணு முறை தொடர்ந்து வெற்றி பெற்ற முதல்வர், அவர் தான் நமது பிரதமர் வேட்பாளர்னு எல்லாரும் பேசுறாங்க.
ம். ம்.
அவர் சொல்றாரு, அப்படி இல்ல, தப்பு, சௌஹானும் மூணு முறை வெற்றி பெற்றிருக்கிறாரு மத்திய பிரதேசம், அதே மாதிரி வந்து ராமன் சிங்கும் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
ஆக மோடி மூணு பேர்ல ஒருத்தர், மூணு பிரதமர் வேட்பாளர்கள் ஒருத்தர், கட்சி அவரை பிரதமர் வேட்பாளர் ஆகியிருக்கு, அவ்வளவுதான், தன்னிகரற்றவர் இல்ல, ஒன்லி ஒன் இல்லைன்னு சொன்னாரு.
ம். ஆமா. ம்.
அதுல ரெண்டு பேரும் ஓரம் கட்டப்பட்டார்கள், யாருன்னா சௌஹானும் ராமன் சிங்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அத்வானியும் அரசியல்ல இருந்து ஓரம் கட்டப்பட்டார்.
அ.
இப்ப வந்து மார்கதர்ஷிக் மண்டல் வழிகாட்டு குழுவுக்கு போய் சேர்ந்துட்டாரு அவரு.
ஆமா.
இப்ப அந்த சௌஹானை திருப்பி BJP தலைவராக கொண்டு வரதாக பேச்சு அடிபடுது.
ஆமா.
அப்போ BJP அங்க ஏதோ ஒரு வகையில சிக்கல்ல இருக்கு நார்த் இந்தியால, நமக்கு புரியுது.
ம்.
அப்ப தமிழ்நாட்டுல BJP வளர்ந்துருக்குங்க நிறைய அளவுக்கு வந்து அவங்க அதிமுகவோட கூட கூட போயிருக்காங்க.
ம். ம்.
பல இடங்கள்ல வந்து அவங்களும் ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. உதாரணமா கோயம்புத்தூர், அதுல ரெண்டாவது இடத்துக்கு annamalai வந்துட்டாரு. BJP வளர்ச்சி. இந்த கருத்துக்கு என்னோட கருத்து, என்னோட லாஜிக் வேற. என்ன என்னோட லாஜிக் என்ன அப்படின்னா, BJP என்கிற கட்சிக்கான முகம் வந்து எப்போதுமே வந்து தாமரை தான், ரைட்டா?
ம். ஆமா.
ஏன்னா annamalai இன்னைக்கு இருப்பாரு, நேத்து முருகன் இருந்தாரு, அதுக்கு முந்தி தமிழிசை இருந்தாங்க. தேசிய கட்சிகளுக்கு மாநில தலைவர் முகம் கிடையாது.
ஆமா. ம்.
இப்ப காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு செல்வ பெருந்தகை இருக்காரு, நாளைக்கு வேற ஒருத்தர் வருவாரு.
மோகம் கிடையாது.
இதுக்கு முந்தி அழகிரி இருந்தாரு, இப்ப அழகிரி எங்க இருக்காரு?
ஆமா. ஆமா.
ஏன்னா அதுக்கு தேசிய கட்சியோட சுவாபம்.
ஆமா. இல்ல அப்படி ஒரு வேளை வாழ்ந்துட்டாங்கன்னா, அவங்க இன்னொரு கட்சிய மாநிலத்தில தொடங்கிட்டு கூட போயிடுவாங்க.
தமிழ்நாட்டில்
அந்த மாரி இருக்குதுல்ல சூழல்.
வாழப்பாடி தொடங்கினார்ல தமிழ்நாடு ராஜீவ் காங்கிரஸ்.
ஆ, ஆமா.
சோ இதுக்கெல்லாம் பல உதாரணம் இருக்கு. அப்ப நான் வந்து எப்படி எடுத்துக்கிட்டேன்னா, தாமரைங்கிற சின்னம் இதுதான் BJP. அதுல நீங்க மாத்தமே கொண்டு வர முடியாதுல்ல.
ஆமா.
ஏதாவது ஒரு விஷயத்த மாற்ற முடியாத விஷயத்தை எடுத்துக்கிட்டு தான் நீங்க உங்களோட அடிப்படையான கணக்கை தொடங்கணும், ரைட்டா? மாற்ற முடியாத விஷயம் வந்து BJP லோட்டஸ் சிம்பல், BJP யோட லோட்டஸ் சிம்பல் இதுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் BJP பங்கு பெற்ற ஒரு கூட்டணி. BJP தலைமை நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா விஜயகாந்த் அப்போ வந்து பெரிய லீடரா இருந்தாரு.
ம்.
BJP தலைமை இல்லாத ஆனா BJP முக்கியத்துவம் வாய்ந்த மோடியை முன்னிலைப்படுத்திய ஒரு கூட்டணிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலு. நான் பழைய ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் கதையெல்லாம் நான் எடுத்துக்கல. ரெண்டாயிரத்தி பதினாலு என்னோட பேஸ். ரெண்டாயிரத்தி பதினாலு ஒன்பது சீட்ல வந்து BJP போட்டி போடுதுங்க. எவ்வளவு சதவீத ஓட்டு வாங்கினாங்கன்னா அந்த ஒன்பது சீட்ல அஞ்சு புள்ளி அஞ்சு எட்டு, ரைட்டா? வெறும் ஒன்பது சீட்ல. இப்ப இந்த முறை வந்து அவங்க போட்டி போட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அவங்க போட்டி போட்டது ரொம்ப அதிகமான சீட்டு, அதாவது இருபத்தி நாலு சீட். அப்ப இருபத்தி நாலு சீட்ல அவங்க பெற்றது வந்து பதினொன்னு புள்ளி ஆறு ஒண்ணு. இந்த ரெண்டு புள்ளி வரத்தையும் பார்த்தா அஞ்சு புள்ளி அஞ்சு எட்டுல இருந்து பதினொன்னு புள்ளி ஆறு ஒண்ணு வாங்கியிருக்காங்க. அதாவது நான் வந்து அந்த இதை மட்டும் தான் எடுத்துக்கிறேன். அவங்க தாமரை சின்னம் நின்ன தொகுதியில எவ்வளவு ஓட்டு, அது மொத்த ஓட்டுல எவ்வளவு சதவீதம், இதுதான் கணக்கு.
ம். ஆமா.
அப்போ பதினொன்னு புள்ளி ஆறு ஒண்ணு சதவீதம், அப்ப அஞ்சு புள்ளி அஞ்சு எட்டுக்கு அது டபுள்.
ம்.
அப்ப ரெட்டிப்பு வளர்ச்சி BJP க்கு இருக்கு. இதுதானே பொதுவான வாதம், சரிதானே?
ஆமா.
என்னோட பேஸ் சரிதானே?
ஆமா.
ஆனா நீங்க அதை கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா அப்படி வரல. என்னன்னா ஒன்பது சீட்டு, ஒன்பது சீட்ல அஞ்சு புள்ளி அஞ்சு எட்டு எடுத்திருக்காங்க.
ம்.
அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்பது சீட்டுக்கு மூணு மடங்கு அதிகம். எது? இருபத்தி நாலு சீட்டு, ஒன்பது மூணு இருபத்தி நாலு.
ம்.
அப்ப இருபத்தி நாலுக்கு அஞ்சு புள்ளி அஞ்சு எட்டுக்கு மூணு மடங்கு பெருகணும்ல, அதான வளர்ச்சியா இருக்கும்.
ஆமா. ஆமா.
அப்படின்னா கிட்டத்தட்ட பதினேழு சதவீதம் BJP தனியா வந்திருக்கணும்.
வந்துரும்.
எங்க வந்திருக்கு? அப்ப எப்படி வந்து நீங்க அதை வளர்ச்சின்னு சொல்றீங்க? சரி, இந்த நீங்க அந்த டாட்டை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் மக்கள் மறுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். எப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒன்பது சீட்டுல அவங்க வாங்கின ஓட்டு சதவீதத்தை நீங்க அஞ்சு புள்ளி அஞ்சு எட்டு சதவீதம், இப்ப இருபத்தி நாலு சீட்டு டிவைடட் பை ஒன்பது, இப்ப இருபத்தி நாலு சீட்டு டிவைடட் பை ஒன்பது, இதுதான் வந்து வெயிட்டட் ஆவரேஜ். அப்படின்னா குறைஞ்சபட்சம் பதினஞ்சு சதவீதம், பதினாலு புள்ளி எட்டு எட்டு வரணுங்க.
ம்.
பதினாலு புள்ளி எட்டு எட்டு வரல. அதுக்கு பதிலாக வந்து அவங்க வந்து பதினொன்னு புள்ளி ஆறு ஒண்ணு வாங்கியிருக்காங்க. அப்படின்னா அவங்களோட வளர்ச்சிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலு அளவுக்கு இருக்கு, இல்ல அதோட குறைவா தானே இருக்கு.
குறைவா தான் இருக்கு.
அப்ப எப்படி BJP வளர்ந்துருக்கு, த்ரெட் அப்படின்னு எப்படி சொல்றீங்க?
கரெக்ட்.
அது போக கணக்குல எடுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, BJP போட்டியிட்ட அந்த பழைய ஒன்பதுலயும் இப்ப இருக்கிற இருபத்தி நாலுலயும் அவங்களோட ஓட்டோட மற்ற கட்சிகள் ஓட்டும் சேர்ந்திருக்கும். அதை நம்ம பிரிச்சு பார்க்க முடியாது.
ம். ஆமா.
பாமக ஓட்டு இவ்வளவு, இல்ல வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் ஓட்டு இவ்வளவுன்னு நம்ம பிரிச்சு பார்க்க முடியாது.
நிச்சயமா.
சோ ஆவரேஜா ரெண்டு கூட்டணியும் ஒரே மாதிரியான கூட்டணி தான், இப்படிதான் நம்ம பார்க்க முடியும்.
ம்.
அப்போ BJP வளர்ந்திருக்கிறது அப்படின்னா எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. அதுவும் குறிப்பா annamalai தலைமையில் வளர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்றதுலயும் எனக்கு நம்பிக்கை இல்லை. annamalai எவ்வளவு நாளைக்கு தொடர்வாரு அதுவும் வந்து தெரியாது. ஏன்னா சரியான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாத மாநிலங்கள்ல இருக்கிற தலைவர்களை எல்லாம் மாத்த போறாங்க இப்போ.
ம்.
அப்ப மகாராஷ்டிரால மாத்தினாங்கன்னா தமிழ்நாட்டிலையும் மாத்தணும், இல்ல உத்தரப்பிரதேசத்துல மாத்தினாங்கன்னா தமிழ்நாட்டுல மாத்தணும். அப்ப அதுவும் அப்கோர்ஸ் அது தேசிய கட்சி அவங்க எடுக்கிற முடிவு தான், வேற யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் அந்த மாற்றம் இயல்பானதுன்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா முருகன் அப்படித்தானே மாத்தினாங்க.
ஆமா.
முருகனை annamalai க்கு ஈக்குவலா அவர் அதிரடி பாலிடிக்ஸ் பண்ணவர் தான். அவர் போன வேலை யாத்திரையெல்லாம் இப்ப நம்ம மறந்துட்டோம்.
ஆமா. ஆமா.
ஆமா.
அவரு அண்ணாமலையோட பாத யாத்திரை மாதிரி தான் அவரோட வேலை யாத்திரையும்.
கரெக்ட்.
அதிரடி பாலிடிக்ஸ் எல்லாம் பண்ணி தான் வந்தாரு அவரும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரிசல்ட் வரலன்னு பிறகுதானே அவரை வந்து மாத்திட்டு இவரை கொண்டு வராங்க. அப்புறம் இவரை மாத்திட்டு இன்னொருத்தரை கொண்டு வரதானே செய்வாங்க.
ஆமா.
இது தேசிய பாலிடிக்ஸை வந்து, அது குறிப்பா தேசிய கட்சிகளுக்குள்ள இருக்கிற இன்னர் பாலிடிக்ஸை நம்ம புரிஞ்சுக்கிடணும் அப்படி என்பது எனது கருத்து.
நிச்சயமா தான். நேற்று செய்தியாளர்கள் சந்திப்புல கூட கேட்கும்போது, இந்த திமுக வெற்றி குறித்து கேட்கும்போது நான் கருணாநிதியின் மகன் அல்ல, குப்புசாமியின் மகன் அப்படின்னு சொல்றாரு. இந்த அதோடைய பேச்சு, அதோடைய பொருள் என்ன சார் அவர் பேசக்கூடிய?
அண்ணாமலையோட மைனஸ் பாயிண்ட் அவரோட பேச்சும் அவரோட பாடி லாங்குவேஜும் தாங்க. அரசியல் தலைவர்கள் மோடி வீழ்ந்ததே எதுலன்னு நினைக்கிறீங்க? பொலிட்டிக்கல் அரகன்ஸ். அதாவது அவர் வந்து அவர் உயர்வற்ற தலைவராக இருக்கட்டும், அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ஆனா பொலிட்டிக்கல் அரகன்ஸ்ங்கிறது நம்ம பாடி லாங்குவேஜ்ல தெரிஞ்சு போயிடும். அது எப்போதுமே வாக்காளர்கள் மத்தியில ஒரு நற்சிந்தனையை உருவாக்காது. நீங்க வந்து இந்த முறை பிரச்சாரம் செய்த தலைவர்கள் பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி, நரேந்திர மோடி, தேஜஸ்வி, அப்புறம் வந்து அகிலேஷ், இங்க தமிழ்நாட்டுல மு க ஸ்டாலின், ஆந்திரால வந்து சந்திரபாபு நாயுடு, நவீன், இவங்களை எல்லாரையும் நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா பொலிட்டிக்கல் அரகன்ஸ் உச்சத்துல தெரிஞ்சது வந்து மோடிக்கு மட்டும்தான். மத்த எல்லாரும் அப்படியான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கல, அப்படியான பேச்சை எதுவுமே பேசல. ரெண்டு எருமை இருந்தா ஒரு எருமையை புடுங்கி கொடுத்துருவாங்கன்னு சொன்னார்ல, அந்த தொகுதியில அவங்க ஜெயிக்கணும்ல, தாலியை கூட எடுத்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்ன தொகுதியில ஜெயிக்கணும்ல BJP.
ஆமா.
குஜராத்ல அந்த ஒரே ஒரு தொகுதியில மட்டும் தோத்துருக்கு, மத்த எல்லாத்துலயும் ஜெயிச்சிருக்கு.
ஆமா.
ஒரு தொகுதியில மட்டும் தோத்தா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த பொலிட்டிக்கல் அரகன்ஸா மக்கள் ரசிக்கலன்னு அர்த்தம். நான் எத்தனையோ தலைவர்களை பார்த்திருக்கேங்க, இத்தனை வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷமா எம்ஜிஆர் காலத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். அந்த பொலிட்டிக்கலா அரசியல் ரீதியாக அந்த பொதுவெளி தோற்றத்தை கரெக்டா மெயின்டைன் பண்ணுவாங்க. தாய் பத்திரிகையில எம்ஜிஆர் எம்ஜிஆரோட மனைவி தான் எங்களுக்கு முதலாளி அம்மா வி என் ஜானகி. முதலமைச்சர் அடிக்கடி வருவாரு. மாடியில ஒரே ஒரு ஏசி ரூம் தான்.
ம்.
அங்க அவர் பயங்கரமா சத்தம் போட்டிருப்பாரு, திட்டிருப்பாரு. ஏன்னா பல கோளாறு இருக்கும். பலபுரிஜான் எனக்கு எடிட்டர் குருநாதர். ஆனா வெளியில வரும்போது அவரை பாக்குறதுக்காக இல்ல வணக்கம் வைக்கிறதுக்கு நிப்போம் இல்லையா, எங்களுக்கு வந்து மேலறைக்கு அனுமதி கிடையாது.
ஆமா. ம்.
ஏன்னா அது எல்லாமே வந்து பெரிய இடம்.
ஆ.
கீழே வந்து பார்க்க நின்றுட்டு இருப்போம்ல, அவர் எந்த முகத்துல எந்த சலனமும் காட்ட மாட்டாரு.
ம்.
ரொம்ப சிரிப்பு சந்தோஷமா இது வரைக்கும் எல்லாமே ஸ்மூத்தா போயிட்டு இருக்குங்கிற ஒரு உணர்வை தோற்றுவிக்கிற மாதிரி பயங்கரமா வந்து ஒரு சிரிச்ச முகத்தோட வந்துருவாரு. பின்னாடி வர்ற நிர்வாகிகள் எல்லாம் முகத்தை அழுந்த தொடச்சுக்கிட்டே வருவாங்க. இதெல்லாம் கண்ணால பார்த்த விஷயம் தான்.
ம்.
ராமாவரம் தோட்டத்துக்கு இப்ப ஈவினிங் அண்ணா பத்திரிக்கை கொடுக்க போகும்போது அங்க டிஃபன் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. எல்லாரும் சாப்பிடலாம், ஃப்ரீயா சாப்பிடலாம். சாப்பிடும்போது அகஸ்மஸா அவரை பார்த்தோம்னா அந்த வரவேற்பறையில எங்கேயாவது பார்த்தோம்னாலும் அதே முகத்தோற்றத்தோட இருப்பாரு. அதாவது அது வந்து ஒரு டெக்னிக். நீங்க பொது வழியில என்ன தோற்றத்தை மெயின்டைன் பண்றீங்கிறது அரசியல்ல ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஆனா அண்ணாமலைட்ட அது இல்ல.
கண்டிப்பா.
நீங்க அவரோட எல்லா வீடியோவும் பாருங்க, எனக்கு தனிப்பட்ட முறையில நான் அவரை பார்த்தது கூட கிடையாதுங்க. ஆனால் அரசியல் தலைவர்கள் பொது வெளியில ரொம்ப ஜாக்கிரதையாகவும் அதே நேரத்துல அந்த பிம்பத்துக்கு பங்கு ஏற்படாதபடியும் அதே நேரத்துல மக்களின் பணியாளன், மக்களின் சேவகன், ஜனங்களின் சேவகன்கிற அந்த உணர்வை தோற்றுவிக்கிற விதத்திலையும் இருக்கணும். ஆஃப்டர் ஆல் நீங்க யாருங்க? நீங்க பீப்புள் சர்வெண்ட் தானே.
ஆமா.
நீங்க எல்லாருக்கும் தலைவர் கிடையாது இல்லையா?
நிச்சயமா.
அந்த உணர்வை நீங்க தோற்றுவிக்கிறதுக்கு எது முக்கியம் அப்படின்னா அவங்களோட அந்த பேச்சும் தோற்றமும் தான். annamalai அது மிஸ்ஸிங்க.
இந்த நாடாளுமன்ற தேர்தல், ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாஜக ஒரு தனிப்பெரும்பான்மையோட ஒரு ஏகபோக மன்னராட்சி போலவே நடத்திட்டாங்க. ஒரு சுதந்திரமான எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாமல் அவர்களாகவே. இப்ப மூன்றாவது முறையாக மோடி தான் பிரதமராக தொடர போறார் அப்படின்னு சொன்னாலும் அவருக்கு இந்த ஆட்சி அமைப்பதில் ஏதாவது சுமூகமாக இருக்குமா, இல்ல ஒரு சிக்கல் நிலவுமா?
கடுஞ்சிக்கல் நல்லவங்க. நிதிஷ்குமார் வந்து பெரிய அவர் நிபந்தனை குமார், நிர்பந்த குமார். நாயுடு அதை விட பெரிய நிபந்தனைகள் எல்லாம் விதிப்பாரு. கண்டிப்பா சபாநாயகர் போஸ்ட் கேட்பாரு. இப்பவுமே ஆங்கில பத்திரிகையில செய்தி வருது.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா முன்னாடி பாலயோகி அப்படிதான் வச்சிருந்தாங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் போஸ்ட். இந்த மாதிரி கூட்டணி அரசுல முக்கியமான துறைகளை கேட்பாரு. அதாவதுங்க இது போக நிறைய கூட்டணி நிர்பந்தம் இருக்கு. சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருக்குல்ல, அவங்களும் அந்த நிர்பந்தம் கொடுக்கும். டூ நைன்டி இருக்கணுங்க குறைஞ்சபட்சம், அப்பதான் கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டியா இருக்கும். டூ எயிட்டியாவது இருக்கணும். டூ ஃபார்ட்டிங்கும் போது பேலன்ஸ் ஃபார்ட்டி தேவை. நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு மட்டுமே அந்த பேலன்ஸ் ஃபார்ட்டி கொடுக்கல. இன்னும் சின்ன கட்சிகள்லாம் இருக்கு.
ம் ஆமா.
அப்ப எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில வந்து அவங்க நிபந்தனைகளை விதிப்பாங்க. மோடி வந்து தன்னிகரற்ற தலைவர், அவரை தாண்டி இந்தியாவே கிடையாது, அவர் உலகத்துக்கே வந்து அவர் தான் விஸ்வகுரு, அதெல்லாம் அடிபட்டு போச்சு. இந்த பாருங்க, அடுத்த மாசம் வந்து நேரா வந்து என்ஆர்சி தான், அதுக்கடுத்த மாசம் ஒரே நாடு ஒரே தேர்தல், அதுக்கடுத்த மாசம் இந்தியா பேரே பாரத்னு மாத்திருவோம், அடுத்தாப்புல பாருங்க இந்து ராஷ்டிரம் தான். இதெல்லாம் இனி எடுபடாது. ஏன்னா இந்த மாநில கட்சியில அதுக்கு விடாது. அப்ப பிராக்டிகலா மோடி வந்து அவருக்கு எழுபத்தஞ்சு வயசாக போகுது. அவங்க ஏற்கனவே வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் செட் பண்ணிருக்காங்க, எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல யாருக்கும் அரசியல் பொறுப்பு கிடையாதுன்னு. அதை மோடி மதித்தால் மோடியோட அரசியலுக்கு அது நல்லது. இல்லைன்னா அந்த கூட்டணி நிர்பந்தங்களை சிக்கி சின்னாபின்னமாயிடுவார்.
நீங்க வந்து இந்துத்துவா பாலிசின்றது அவங்க தவறா புரிஞ்சிட்டு இருக்காங்க, அது அந்த பாலிசி அடிபட்டு போனது அப்படின்னு நீங்க தொடர்ச்சியா சொல்லிட்டு இருந்தீங்க. அதன்படி இந்த இப்ப அயோத்தியில கோயில் கட்டி அந்த ஃபைசாபாத் தொகுதியிலேயே அவங்க தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னும் போது நீங்க சொல்லிட்டு இருக்க அந்த சித்தாந்தம் அவங்க இன்னும் கைவிட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் எடுத்துரைத்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நவீன் பட்நாயக் அதிமுக போன்ற கட்சிகள்லாம் எந்த விதமான நிர்பந்தமும் செய்யாம அவங்களுடைய திட்டங்களுக்கு கொள்கைகளுக்கு செவிசாய்த்ததுதான் நடந்துட்டு இருந்தது. அப்படி இருந்த அந்த கட்சிகளுக்குள்ள பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை தான் பாரதிய ஜனதா கட்சி பண்ணிருக்குது. இப்ப இந்த நிர்பந்தம் செய்யக்கூடிய சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் அவங்க அவ்வளவு எளிதா விட்டுருவாங்களா?
என்னங்க பண்ண முடியும்? சரி, சந்திரபாபு நாயுடு ஏற்கனவே ஆதரவு கொடுத்து அப்புறம் நம்பிக்கையில்லா தீர்மானமே கொண்டு வந்தவர் தான். மாநில கட்சிகளுக்கு மாநில அரசியல் தானே ரொம்ப முக்கியம். அதுல பங்கு ஏற்பட அவங்க அனுமதிக்கவே மாட்டாங்க. அப்ப இயல்பாக வந்து நரேந்திர மோடி அவர்களுக்கு தான் அழுத்தம் கூடுதலாக இருக்கும். சொந்த கட்சிகளையும் நிறைய அழுத்தம் வரும். அவர் நினைச்சதெல்லாம் செய்யவே முடியாதுங்க. முன்னாடி பவர் சென்டருங்கிறது ஒரு நாலஞ்சு பேருக்குள்ள நின்றுட்டு இருந்தது இல்ல, இப்ப அது பாரதிய ஜனதாக்குள்ளே அது விஸ்தாரமாக்கப்பட வேண்டும். பாரதிய ஜனதாவிலே பல பேர் அதை மகிழ்ச்சியா வரவேற்கிறாங்க. இந்த ஒற்றை முறைகள், ஒற்றை சாளர மாதிரி சிங்கிள் விண்டோ சிஸ்டம் மாதிரி அமித்ஷா மோடி வச்சதான் எல்லாம் அப்படிங்கறதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ரஜினி சொன்னார்ல, ராமரும் லட்சுமணருமா நீங்க ரெண்டு பேரும் ஆட்சி செய்றீங்க என்ன, அதெல்லாம் அந்த கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லாம் சத்ருகன் எல்லாரும் சேர்ந்தாச்சு இப்ப அந்த ஆட்சியில, பரதன் எல்லாரும் சேர்ந்தாச்சு. அப்படிங்கும்போது அந்த கதை வேலைக்கு ஆகாது. அதை உணர்ந்து இந்தியா வந்து ஒரு பெரிய நாடு, அதுல பல்வேறு மொழியினர் எல்லாரும் இருக்காங்க, மாநிலங்களுக்கான அதிக முக்கியத்துவம் தரணும், ஃபெடரேஷன் இது, அதெல்லாம் ஃபெடரல் டெமோக்ரஸி, இதெல்லாம் உணர வேண்டிய கட்டாயம் வந்துருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நன்றிங்க சார்.